Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, the Chennai Silks.
Keerthi பயங்கரமா பேசிட்ட நீ, வேற லெவல். நீ தான் இன்னைக்கு ஃபுல்லா வந்து ஆமா, ரொம்ப முக்கியமான நாள்ல இல்ல இன்னைக்கு. அப்புறம் நம்ம வீட்டுல எல்லாம் கற்பூரங்குளத்துல எல்லாம் நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது. ஸோ யா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு தெரியாது இன்னும் ஐந்தாண்டு பத்தாண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என்ட்ராகிறதுக்கு முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு, நம்மை நம்மை நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு, நம்முடைய நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில ஏற்றி வைத்திருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டா மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆகிற ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது. இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புறோம். அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயமா இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாம நிறுத்துவதற்கு நம்மளால முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும். இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன். இந்த நேரத்தில் எங்களோடு துணை நிற்கிற ஊடக நண்பர்களுக்கு, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த நாளை நம்ம எல்லாரும் வந்து மிக முக்கியமான நாளா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இந்த நாள்ல இருந்து ஒரு புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது. அந்த வரலாற்றில் நாம எங்க இருக்க போகிறோம் அப்படின்ற ஒரு யோசனையோட நம்ம வந்து கிளம்புவோம். அண்ட் வந்து நிச்சயமாக ப்ளூ ஸ்டார், ப்ளூ ஸ்டார்ன்றது பேரே ஒரு பெரிய அரசியல் தான். அந்த ப்ளூ ஸ்டார், அந்த நீல நட்சத்திரம், நீல வானம், அந்த நீலம் நம்மை வந்து சரியான வழி, சரியான இடத்தை நோக்கி நம்மளை வந்து வழிநடத்தும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். மகிழ்ச்சி. உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். Thanks, thanks, thanks. Ah Jai Bhim.
இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னா வந்து ராமர் கோயில் திறப்பு நடந்துட்டு இருக்கு. ஆனால் ராமர் கோயில் திறப்பு ஒட்டி வந்து இங்கே என்ன அது பின்னாடி நடக்கிற ஒரு மத அரசியலை வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. அந்த ஏன்னா வந்து இன்னைக்கு இதோட ராமர் கோயிலுக்கான ஆதரவு எதிர்ப்பு அப்படின்றத மீறி அதற்கு வந்து இல்லை இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதே வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு வந்து மாறிட்டு இருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். ஒரு சிக்கலான சூழல் இருக்குது. ஸோ இது வந்து எங்கே ஒரு மத சார்பின்மை அப்படின்ற ஒரு இந்தியா வந்து எதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஆக்சுவலி
இப்போ நடிகர்கள்லாம் பல பேர் வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
அதை போல வீடியோ வெளியிட்டிருக்காங்க ராமர் கோயில் சம்பந்தமா. இதை
இல்லை, அது வந்து இப்போ கோயில் கூடாது என்பது வந்து நம்மளுடைய பிரச்சனை இல்லை. பராசக்தியிலேயே ஒரு முக்கியமான டயலாக் இருக்கு. கோயில் வந்து கூடாது என்பதல்ல, கோயில் கொடூர இது கொடியவர்களின் கூடாரமாக மாறிடக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய கவலை. ஸோ அந்த கவலையின் அடிப்படையில் நம்ம வந்து கருத்து தெரிவிக்கிறோம்.
நான் இப்ப எல்லா கோயிலையும் ஒளி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
சி அது தேவை தேவையில்லைன்ற அடிப்படையில் தான் அது அது ஏன் அவ்வளோ ப்ரெஷர் பண்ணணும்னு கிடையாது. ஏன்னா வந்து இப்போ இந்தியாவில் இப்படி ஒரு கோயில் வந்து திறக்கிறாங்க அப்படின்றத வந்து அது வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை அதோட பார்க்கலாம். ஆனால் அது அரசியலாக்கப்படுறது தான் இங்கே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குதான் நான் வந்து பார்க்குறேன்.
ராஜஸ்தான்ல இருந்து
சூப்பர் ஸ்டார் இப்ப போயிருக்காரு சார், இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? சூப்பர் ஸ்டார்
நிச்சயமாக அவர் வந்து இப்போ அவர் போனது அப்படின்றது அவரோட விருப்பம். அண்ட் வந்து லைக் என்ன சொல்றது, இப்போ அந்த இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நம்ம அவருடைய கருத்து ஆல்ரெடி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இப்போ இதுவே வந்து அவர் கருத்துப்படி வந்து ஐநூறு ஆண்டுகள் பிரச்சனை வந்து தீர்ந்திருக்குதா சொல்றாரு. ஆனால் அந்த பிரச்சனைகள் பின்னால் இருக்கிற அரசியலை வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு. ஆக்சுவலி
சூப்பர் ஸ்டார் பேசுனேன் அப்பனா தப்பு சொல்ல சொல்ல வரீங்களா?
தப்பு ரைட்டுன்றதை மீறி அதில் எனக்கு விமர்சனம் இருக்கு.
இந்த அரசு இப்ப
நான் ராஜஸ்தான்ல ஆனா ராஜஸ்தான்ல இருந்து நிதி கொடுத்ததை வந்து வேணாம்னு சொல்லி மறுத்ததா ஒரு நியூஸ் வந்திருக்கு.
இல்லை, அந்த மாதிரி நியூஸ் வந்து உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனால் வந்து இப்போ திரௌபதி முர்மு வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறது இருக்குதுல்ல, அது வந்து ரொம்ப மோசமானது அப்படின்றது வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து எல்லா நிகழ்வுலுமே இருக்குது. இப்போ இந்த மாதிரி ராஜஸ்தான்லேருந்து தலித்துகளுக்கு கொடுக்கப்பட்ட நிதி வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அந்த நிதியில வந்து பிரசாரம் வாங்கக்கூடாது, பிரசாதம் வாங்கக்கூடாது அப்படின்றதே வந்து மிக மோசமானது. அது வந்து உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல, அது சரியான செய்தியான்னு தெரியல. அப்படி அந்த செய்தி சரியானதா உண்மையா இருந்தால் நிச்சயமா அது கண்டிக்கப்பட வேண்டியது.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, the Chennai Silks.